Bhavani ஆண்டிக்குளம் ஊராட்சியை பவானி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கருப்பு கொடியுடன் ஊர்வலமாக சென்று கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்பு. ஊர்வலமாக சென்றபோது திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டது ஆண்டிக்குளம் ஊராட்சி. சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதற்கிடையே அருகில் உள்ள பவானி நகராட்சியோடு ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன் பாளையம் ஊராட்சிகள் இணைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் காரணமாக கிராம மக்கள் ஏற்கனவே ஆண்டிக்குளம் ஊராட்சியை பவானி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கிராம சபை கூட்டத்திற்கு கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பட்டை அணிந்தும் ஊர்வலமாக வந்த கிராம மக்கள் காடையாம்பட்டி பிரிவு பகுதியில் ஆந்தியூர் பவானி சத்தியமங்கலம் பிரதான சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் 30 நிமிடம் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் ஆண்டிக்குளம் ஊராட்சியை பவானி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். தொடர்ந்து கருப்பு கொடியுடன் சென்று கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று ஆண்டிக்குளம் ஊராட்சியை பவானி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு வழங்கினர். இதுகுறித்து கிராம மக்கள் தெரிவிக்கையில், ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கும் போது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மற்றும் ஊராட்சியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் தடைபடும் இன்றும். எனவே தங்களது வாழ்வாதாரமான 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பறிபோகும் சூழல் உள்ளது. காரணமாக ஆண்டிக்குளம் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தினர்.
நிக்காத.